கூவத்துல ஒரு கலேஜில் ஒரு அப்படியே கொடூரமா இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. உம் மகா வேண்டாம் வேண்டாம் முடியல. உங்க கஷ்டம் எல்லாம் மாறும். God bless you. Thank you thank you Sathyaseelan, thank you so much. அக்கா you are my big fan. Thank you thank you. மகா கோபப்பட வேண்டாம். இல்ல எப்படி பேசுறாங்க, நான் கோபப்படலை, என்னைய கோபப்படுத்துறதுக்குனே பேசுனா நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க. வணக்கம் சகோதரி, வணக்கம். மலேசியாவில இருந்து. அப்படியா சுதர்சனன், வாங்க வாங்க, தொடர்ந்து லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சவுண்ட் வரலையா? ஏய் விஸ்வா, உனக்கு இங்க உனக்கு இங்க ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க விஸ்வா. இருடா லைவ் முடியிற வரைக்கும் ப்ளீஸ் போகாதடா. நீ இல்லாதனால எனக்கு சிரிக்கவே இல்லை தெரியுமா? நானும் சிரிக்கிறதுக்கு தானே லைவ் வரேன். என்னை இப்படி ஃபீல் பண்ண வைக்கிற பாரு நீ. போ, போறேன்னு சொல்றல, போ. மூஞ்சியும் முகரையும் பாரு. ஏன் மூஞ்சி முகரைக்கு தாண்டா இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, என்ன பாக்குறதுக்கு தாண்டா இவ்வளோ பேர் இருக்காங்க. நாதாரிக்கு பிறந்த பரதேசி பயலே ரவி இந்திரன், உன் மொகர மொகர கட்டைய பத்தியா? கீழே இருக்கிறது கூட அழகா இருக்கும் போலுக்குது, உன் மொகர கட்டை அப்படி கிடக்குது. பூ ஓடு பரதேசி பண்ணட. ஐயோ நீங்க எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க, விடுங்க. திட்டினா நீங்க திட்டாதீங்க, அவங்க அன்பா வச்சுப்பாங்க, அதுக்கான தண்டனை. ஓகே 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 விஸ்வா, ஆன்ட்டியை பார்த்துட்டு வந்துட்டியா? எல்லாத்தையும் படிச்சா நான் போட்டதை ஏன் படிக்கல? எல்லாத்தையும் படிச்சுன்னு தான் வரேன். நீங்க சிரிச்சு அழகா இருக்கீங்க. சவுண்ட் எல்லாம் கிளியரா இருக்குது விஸ்வா. அக்கா உங்களுக்கு என்ன ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கும் ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கும் ரொம்ப பிடிக்கும் லக்ஷ்மி, அது ரொம்ப பிடிக்கும். கேக் ஐட்டம்ஸ் ரொம்ப. விஸ்வா ஒளிஞ்சிருந்து லைவ் பார்த்துட்டு இவ்வளோ கோவமா உங்களுக்கு? பார்த்தது இல்லை இதெல்லாம் கம்மி. ஹாய், நீங்க அழகா இருக்கீங்க. போகலாம் அண்ணா, இங்கதான் இருக்கேன். எனக்கு தெரியும்டி, நீ போக மாட்டடி. ஆஹ் எனக்கு தெரியாதா? நீ ஏன் நீ போவியா போக மாட்டியான்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் படிக்கதான் மகா. உம் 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 எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிஸ்டர், அம்மா, அக்கா, தங்கச்சி, பொண்ணு இதெல்லாம் பேசாதீங்க. கமெண்ட் பண்றவங்களை மட்டும் திட்டுங்க. அன்பு இல்லம் அப்படிலாம் திட்ட முடியாது, சரியா? என்ன பேசுறதுக்கு அவனுங்களுக்கு உரிமை கிடையாது. என்ன பேச அவனுங்களுக்கு உரிமை இல்லாத போது அவன் ஃபேமிலியை பத்தி நான் பேசுவேன். உங்களுக்கு கஷ்டமா இருந்தா இந்த லைவை விட்டுட்டு வேற லைவை போய் பாருங்க. நீங்க இந்த மாதிரி கமெண்ட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உள்ள இருக்கிறவ கெட்டவ வந்துருவா. ஆஹ் நீங்க ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாது, உங்களை கடைசியா வான் பண்றாங்க.
ரிமூவ் பண்ற கமெண்ட் எல்லாம் நீ படிக்கிற மகா. ஏய், சும்மா வந்து ரிமூவ் பண்றதெல்லாம் கிடையாது. நீங்க ரிமூவ் பண்ணாத கமெண்ட்டை தான் படிச்சுட்டு இருக்கேன். ரிமூவ் பண்ற கமெண்ட்டை படிச்சா நான் நாளைக்கு தான் படிச்சு முடிக்கணும். அவ்வளோ கமெண்ட் ரிமூவ் ஆயிருக்கு, புரியுதா? அதை புரிஞ்சுக்கோ. நிறைய கமெண்ட் நீ தள்ளி பாரு, நான் படிச்ச கமெண்ட் எல்லாம் நீ தள்ளி பாரு, இருக்கா இல்லையான்னுட்டு. நான் உனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பட்டா சொல்லு. மகா, நீ இப்படிலாம் கூட பேசியா, அது என்ன வார்த்தை உன் பிள்ளை கிட்ட கொண்டு விடு என்று சொல்றீங்க, இதெல்லாம் ஒரு வார்த்தையா மகா? டாம் ஜெரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க. கண்டிப்பா பேசுவேன். என்னை பத்தி பேசும்போது என்னை பத்தி பேசும்போது ஏன் பேசுறான்? நான் எங்க அம்மாவுக்கு குழந்தை இல்லையா? என்னை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? என்னை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு உரிமை இல்லைன்னா நான் அவனை பத்தி பேசுறதுக்கு உரிமை இல்லை. என்னை பத்தி பேச அவனுக்கு உரிமை இருக்குன்னா நான் அவனை பத்தி பேசுவேன். புரியுதா? அவன் குடும்பத்துல இருக்கிற எல்லா பெண்களை பத்தியும் பேசுவான், அவன் வம்சத்தை பத்தி பேசுவேன். என்னையா அவன் பேசுறான்? யார் அவன்? என்ன பேசுனா அப்படித்தான் பேசுவேன். டாம் ஜெரி, ஓகே. எங்கடா வரட்டான்னு நீ எல்லாம் மேப் கம்ப்யூஸ் படிக்க வேண்டாம். சிஸ்டர் மெரூன் கலர் போட்டு வைங்க, ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. சோஃபா ரவி, நாளைக்கு வச்சுட்டு வரேன். அன்பு எல்லாம் என் தங்கச்சி கேவலமா பேசுவாங்க, அவங்க தூக்கி வச்சு மடியில போட்டு தாளாட்டுன்ற தாளாட்டு பாடணுமா? அதை கேளுண்ணா, நீ கேளுண்ணா. இன்று லிப்ஸ் வெரி பிரின்ஸா குலச்சை. கம்முன்னு இருங்க, காமெடி பண்ணாதீங்க. அன்பு எல்லாம் அவங்க பேட் கமெண்ட் பண்றவங்கள அப்போ அவங்க அம்மா அக்கா தங்கச்சி அப்படி சொல்லுவாங்களா? மத்த லேடிஸ் அப்படி சொன்னா சும்மா விடணுமா சொல்லுங்க. ஆஹ் அததான் சொல்றேன். உங்களை பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஏய் நீ என்ன அப்படி எல்லாம் பேசாதடா அப்படி சொல்லுவீங்களா? சொல்லுங்க. உம் இருக்க மாட்டீங்களா? அப்படிதான்.